அந்த காலகட்டத்தோட பிரதிபலிப்பு தான் goundamani. அதனால் அவர் அப்படி ஜாலியாக போய் ஹீரோயினே ஓட்டுவார். அவர் ஹீரோவாக நடித்தார். அதை எவனும் ஜீரணிக்கவே முடியல. ஜீவிதா ஒரு படத்தில் ஜோடி,
ரம்யா கிருஷ்ணன் ஒரு பத்துல ஜோடி.
அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணனுக்கு மார்க்கெட் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் போய் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்தாப்புல. ரம்யா கிருஷ்ணன் என்ட்ரிலாம் பயங்கரமான என்ட்ரி, செமையாக இருப்பாப்புல, அவ்வளோ அழகு. ரம்யா கிருஷ்ணன் ஃபஸ்ட்டு படம்னா யாரா அந்த ஹீரோயின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப டவுனுக்கு போயிட்டு திருப்பி அவர் ஒரு தில்லோட எந்திரிச்சு வந்தார். இவ்வளோ பீக்கில் இருந்த இவர் ஒளிஞ்சு போனாப்புல vadivelu. வடிவேலுக்கு மார்க்கெட் போகவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட் போகல. ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய படங்கள் வந்து ரசிக்கிற மாதிரி இல்லை, பழைய மாதிரி இல்லை. ஏன்னா அந்த டீம் உடஞ்சி போச்சு. இன்றைக்கும் வடிவேல் ஃபெயிலியர் இல்லை, இன்றைக்கும் வடிவேல் காமெடி எல்லா இதுலேயும் ஓடிட்டு தான் இருக்குது. அப்போ மக்கள் வடிவேலை வெறுக்கலை, வடிவேல் கான்செப்டை வெறுக்கலை, பார்க்குற மாதிரி இல்லை. ஏதோ ஆகா ஓகம் நாய் சேகர் பன்னி குமார் அப்படின்னு சொல்லி ஏதோ எடுக்கிற போக மாட்டேங்குது.
வடிவேல் வந்து காமெடியாக நடிச்சதை விட குணச்சித்திர நடிப்பும் வந்து நல்லா பண்றாரு. அவருக்கு ஒரு தனி பெரிய பர்ஃபார்மர்.
இல்லை, வடிவேல் பெரிய பெர்ஃபார்மருங்க. வடிவேல் வந்து ஒரு வரப்பிரசாதம்.
அந்த டீம்ல ஒன்று வடிவேல் சாரோட இவங்க எல்லாம் இருக்கணும், அப்பதான் ஹிட்டு. அவங்களோட வடிவேல் சார் இருக்கணும், அப்பதான் ஹிட்டு.
ஆமாம், அவர் இல்லைன்னா இவங்க யாருமே கிடையாது, சிதறி இருப்பாங்க. வடிவேல் இல்லைன்னா நம்ம இல்லைன்னு அவனும் புரிஞ்சுக்கணும், அவன் இல்லைன்னா நம்ம இல்லைன்னு வடிவேல் புரிஞ்சுக்கணும்.
அது பண்ணல.
அதை பண்ணாமல் நம்ம தான் நம்ம பார்த்து இவங்களுக்கு பிச்சை போடுறோன்ற மாதிரி வடிவேல் நினச்சதுனால வடிவேலை பிச்சை எடுக்க விட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவர் கூட நடித்தவங்களாம் விமர்சனம் பண்ணுறான், இனிமேல் நடிக்க மாட்டேன், உன்னை யார் நடிக்க சொன்னான்ற மாதிரி தான் கேட்பாங்க. புரியுதா? அதே நேரத்தில் வடிவேல் செய்கிறதும் சரியான்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்போ கூட இருக்கவனே ஒழுங்காக வச்சுக்கிறது இல்லை, நம்ம வந்து கடவுளுக்கு அடுத்த ரேங்கை நினச்சிக்கிறது. அது சில பேர் இருக்காங்க, கடவுளுக்கு அடுத்து நம்ம தான், இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க, ரைட்டு, இவங்களுக்கு என்ன நம்மளை வச்சு தானே இவன்லாம் தெரியும், இவனுக்கு என்ன நம்ம காசு கொடுக்க வேண்டியது இருக்குன்ற மாதிரியான போக்கு இருக்குல்ல. அது வந்து அவங்களே அழிச்சு போயிடும், அவங்களோட கேரியரே அழிச்சு. ஸோ அப்படி தான் பலரும் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து செந்தில் வந்து இப்போல்லாம் நீங்கள் யாரையும் போட்டு அடிச்செல்லாம் காமெடி பண்ண முடியாது.
ம்
புரியுதா? அவங்க செந்தில போட்டு மிதிக்கிறது, உருட்டி உருட்டி அடிக்கிறது, தண்ணியில் போட்டு மிதிக்கிறது, இந்த மாதிரி பல இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுதான் அந்த காமெடியை ஒர்க் அவுட் ஆனது காரணமே. இப்போ செந்தில் goundamani இப்போ இவ்வளோ காலத்தில் இருக்காங்கன்னு வைங்க, ஏன் அவர் நடிக்கிறது இல்லை, அவருக்கு ஏன் மார்க்கெட் போச்சு அப்படின்னா, இப்போ அப்படிலாம் பேச முடியாது. வாங்க சார் போங்க சார்னு பேசி காமெடி பண்ண முடியுமா? செந்தில் சார் வாங்க எப்படி இருக்கீங்க, வாங்க சார் goundamani சார் எப்படி இருக்கீங்க, அந்த மேண்டில் என்ன சார் வேலை அப்படின்னா மொத்தத்துக்கு தீயை வச்சு விட்ருவாங்க தேட்டருக்கு பார்க்க வர்றாங்க. ஸோ அதனால் அவர் நின்னார். இப்போ அவரே மனம் வந்து பார்த்துருப்பார், என்னடா இது எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுன்றான் கேஸுன்றான், சும்மா பேசுகிறதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அன்னைக்கு ஹிட்டாச்சு. அதுதான் இன்றைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி காமெடி இனிமேல் பண்ண முடியாதுன்றது.
ம் கரெக்டு தான்.
அம்பாசிடர் கார் மாதிரி அது, இனி அந்த மாதிரி ஒரு காரை நீங்கள் தயாரிக்க முடியாது, ரோட்டில் ஓட்டவும் முடியாதுன்ற மாதிரி ஒரு கான்செப்ட்.
இந்த ஊருக்குள்ளேயே கார் வச்சிருக்க கராட்டை கோஷ்டி, அது நம்ம கோஷ்டி.
அவங்க தான் அப்படின்றதெல்லாம் வந்து இனி வந்து பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஓலா ஊபர்லாம் வந்துருச்சு.
கரகாட்ட கோஷ்டியை வந்து இதில் புக் பண்ணி தான் போகிறாங்க. ஓலா ஊபரில். அவனுக்கு கார் வைக்கிறது இல்லை, தனிப்பட்ட முறையில் தான் வச்சுக்கிறாங்க, கோஷ்டியாக போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தோட பிரதிபலிப்பு தான் goundamani. அதனால் அவர் அப்படி ஜாலியாக போயிட்டு இருந்தார். ஹீரோயினே ஓட்டுவார், அவர் ஹீரோவாக நடித்தார். அதை எவனும் ஜீரணிக்கவே முடியல. நம்ம ரசிகராக சொல்கிறோம், விமர்சகராக சொல்லலை.
ராஜா ராஜா தான் ஒரு படம் டெல்லியில், ஜீவிதா,
ஏதோ ஒரு படத்தில் டெல்லியில் இருப்பார். யார் ஜோடி ஜோடி யாருன்றீங்க? ஜீவிதா ஒரு படத்தில் ஜோடி.
ரம்யா கிருஷ்ணன் ஒரு படத்துல ஜோடி.
அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணனுக்கு மார்க்கெட் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் போய் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்தாப்புல. எல்லாம் இது பண்ணாங்க. ரம்யா கிருஷ்ணன் என்ட்ரிலாம் பயங்கரமான என்ட்ரி, செமையாக இருப்பாப்புல, அவ்வளோ அழகு. ரம்யா கிருஷ்ணன் ஃபஸ்ட்டு படம்லாம் யாரா அந்த ஹீரோயின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப டவுனுக்கு போயிட்டு திருப்பி அவர் ஒரு தில்லோட எந்திரிச்சு வந்தார்.
ஆமாம்.
கடைசியில் பார்த்தா நாயக் நகி கல் நாயக் பாட்டில் ஆடிட்டு இருக்கார். பாம்பேயில் போய் பயங்கரமாக ஹிட் ஆகி பெரிய வருமானம் தெலுங்குலேயும் பாம்பேல வந்து இன்றைக்கி வந்து டாப் ரேஞ்சில் வந்து உட்காந்துருக்கு.
ம்
அதுக்கப்புறம் படையப்பா அண்ணன் எங்கேயோ போய் இப்படி இருந்து டவுன் ஆகி இப்படி வந்து இப்படி போயிட்டாப்புல.
ம்
ஸோ அவரோட போதாத காலத்தில் சில படத்தெல்லாம் நடித்தார்.
அதை கூட goundamani பண்ணியிருப்பாரு.
ஆமாம்
நாயக் கல் நாயக்
ஆமாம், அது லேட்டா, அதான் சினிமான்றது.
லேட்டா ஜெய்ஹிந்த்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஜெய்ஹிந்த் கர்ணன்ல அந்த அந்த முடி பங்கு வச்சிருக்காராம்.
ஆமாம், கல்நாயக்.
நாயக் கல் நாயக்.
ஸோ அந்த மாதிரி நடித்தார். அவர் ஹீரோவாக போனது தான். அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஏன் இப்போ சந்தானம்லாம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. சந்தானம் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஹீரோ ஆகிட்டோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம், நம்மளோட நோக்கம். அன்றைக்கி கூட ஒரு பேட்டியில் கூல் சுரேஷை வந்து அவர் ஏதோ ஒரு படத்தை நடிக்கிறாப்புல போல், அதுக்கு ப்ரொமோஷன் மாதிரி அவருக்கு கூல் சுரேஷ் என் நண்பன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாப்புல. அது பெரிய விஷயம். கூல் சுரேஷ்க்காக வந்து இன்றைக்கி வந்து பேசினதுன்றது ஒரு நட்பின் காரணமாக பேசினாப்புல. அப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறாப்புல. அப்போ தான் அவரோட நோக்கமும் நமக்கு புரிய வருது. ஹீரோ தான் இலக்கு, அந்த மாதிரி நண்பன் ஹீரோ ஆகிட்டான் அப்படிங்கும்போது அப்போ இவருக்கும் ஹீரோ தான் இலக்காக இருந்திருக்கு. ஆனால் சந்தானத்தை யாரும் ஹீரோவாக ரசிக்கவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஏன்னு கேட்டால் ஒரு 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 காமெடியனுக்கு வந்து ஒரு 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 டீம் வேணும். இண்டிவிஜுவலாக காமெடியன் ஜெயிக்கவே முடியாது. இண்டிவிஜுவல் காமெடிஸ் வந்து சக்ஸஸே ஆகாது. அது ரொம்ப ரேர். யார் மாதிரி எம்ஆர் ராதா மாதிரியோ நாகேஷ் மாதிரியோ அவங்க வந்து என்னென்னா தத்துவார்த்த ரீதியில் அவங்க ஒரு ஸ்பெஷலு. ஏன்னா ஆனால் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து இப்போ goundamani எடுத்தீங்கன்னா செந்தில் வேணும் கட்டாயம். செந்தில் இல்லைன்னா goundamani இல்லை. இல்லைன்னா கவுண்டமணிக்கு ஒரு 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 சப்போர்ட்டு இது வேணும். ஏன் இவ்வளோ பீக்கில் இருந்த இவர் ஒளிஞ்சு போனாப்புல யார்? vadivelu.
வடிவேலுக்கு மார்க்கெட் போகவே இல்லை, இன்றைக்கி வரைக்கும் மார்க்கெட் போகல.
ம் ம்
ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய படங்கள் வந்து ரசிக்கிற மாதிரி இல்லை, பழைய மாதிரி இல்லை. ஏன்னா அந்த டீம் உடஞ்சி போச்சு.
அந்த டீம் இல்லை.
இப்போ சிங்கமுத்து இருந்த அந்த ஒரு டீம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு டீம் இருந்துச்சு, போண்டாமணி, நம்ம ஒரு அசோசியேட் டைரக்டர் தம்பிராமையா, இந்த டீம் இருக்குல்ல, இந்த டீம்லாம் உடஞ்சிருச்சு.
தம்பிராமையெல்லாம் இருந்தார்.
உடஞ்ச உடனே புதுசாக வர்றது செட் ஆகலை. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் இன்றைக்கும் வடிவேல் ஃபெயிலியர் இல்லை, இன்றைக்கும் வடிவேல் காமெடி எல்லா இதுலேயும் ஓடிட்டு தான் இருக்குது. அப்போ மக்கள் வடிவேலை வெறுக்கலை, வடிவேல் கான்செப்டை வெறுக்கலை, பார்க்குற மாதிரி இல்லை. ஏதோ ஆகா ஓக நாய் சேகர் பன்னி குமார் அப்படின்னு சொல்லி ஏதோ எடுக்கிறாப்புல, அதெல்லாம் போக மாட்டேங்குது. ஏன்னா அது மக்கள்கிட்ட இருந்து விலகி போயிட்டாப்புல. விலகி போய் ஒரு கான்செப்ட் பண்ணும்போது அந்த டீம் சரியில்லாத போதும் போகும். அப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளை வச்சு தான் அப்படின்னு நினச்சா அவன் உருப்பிட்டாதான் சரித்திரமே கிடையாது. ஒரு இது ரெடி ஆகுதுன்னு அந்த டீம் வச்சு தான் அது போகுது அப்படின்ற மாதிரி போகும்போது அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
ம்
இவங்களும் புரிஞ்சுக்கணும், கூட இருக்கணும் புரிஞ்சுக்கணும். வடிவேல் இல்லைன்னா நம்ம இல்லைன்னு அவனும் புரிஞ்சுக்கணும், அவன் இல்லைன்னா நம்ம இல்லைன்னு வடிவேல் புரிஞ்சுக்கணும்.
அது பண்ணல.
அதை பண்ணாமல் நம்ம தான் நம்ம பார்த்து இவங்களுக்கு பிச்சை போடுறோன்ற மாதிரி வடிவேல் நினச்சதுனால வடிவேலை பிச்சை எடுக்க விட்டாங்க. அவங்களும் இப்போ வேஸ்ட்டு, அவங்களுக்கும் வடிவேல் ஒன்றும் செய்யலை.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த வகையில் பரிமாணம் பார்த்தா வடிவேல் வந்து காமெடியாக நடித்ததை விட குணச்சித்திர நடிப்பும் வந்து நல்லா பண்ணுறாரு. அவருக்கு ஒரு தனி பெரிய பர்ஃபார்மர்.
இல்லை, வடிவேல் பெரிய பெர்ஃபார்மருங்க. வடிவேல் வந்து ஒரு வரப்பிரசாதங்க தமிழ் சினிமா.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் ஒரு நடிகராகவே இருக்கார் வடிவேல் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
நான் பார்த்தாலும்
ஏன்னா இப்போ மாரிசன் பார்த்ததுக்கப்புறம் நான் அந்த முடிவு வந்தேன். ஏன்னா தனியாக அந்த கேரக்டரு வேறு யாருமே இல்லை, ஒரு பைக் லெட்டரால அவரு பக்கத்து பாசம் நடிக்கிற ஒரு கேரக்டர்னா அந்த இதில் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காமெடிங்கிறது ஒரு டீம் ஒர்க்.
Team work.
அந்த டீமில் ஒன்று வடிவேல் சாரோட இவங்க எல்லாம் இருக்கணும், அப்போ தான் ஹிட்டு. அவங்களோட வடிவேல் சார் இருக்கணும், அப்போ தான் ஹிட்டு.
ஆமாம், அவர் இல்லைன்னா இவங்க யாருமே கிடையாது, சிதறி இருப்பாங்க. இப்போ போண்டாமணியோ அந்த கூட இருந்த ஆட்களோ யாராக இருந்தாலும், ஆமாம், எல்லாருமே வடிவேல் இல்லை.
எல்லாருமே டெலிஃபோன் ராஜு, போண்டாமணி,
அந்த மொட்டை தலையாக வருவார்ல ஆந்திராக்காரர், அவருக்கெல்லாம் பேசவே தெரியாது, டயலாக்கே பேச தெரியாது.
முத்துக்காளை, இவர் ஆமாம் ஃபைட்ரு.
அவரெல்லாம் வச்சு கட்டி இழுத்து போட்டு ஒரு வடிவேல் காமெடியில் தான் அது. அவங்கனால தான் இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கைன்றது ஒரு விஷயம் இருந்தால் கூட, ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணி போகல, ரெண்டு தரப்புமே பேலன்ஸ் பண்ணி போகல. இப்போ இன்றைக்கி வந்து அவர் கூட நடித்தவங்களாம் விமர்சனம் பண்ணுறான், இனிமேல் நடிக்க மாட்டேன், உன்னை யார் நடிக்க சொன்னான்ற மாதிரி தான் கேட்பாங்க. புரியுதா? அதே நேரத்தில் வடிவேல் செய்கிறதும் சரியான்றது நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஆனால் இவங்கெல்லாம் என்னென்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு மைனஸ் ஆயிடுது இவங்களுக்கு. என்னென்னா பணம் வந்து கஷ்டப்பட்டு வந்தது அப்படின்றதுனால அதை வெளியில் எடுக்கிறதுக்கே ஒரு, அதாவது இப்போ நீங்கள் ஒரு 10 கோடி சம்பாதிக்கிறீங்க, ஒரு 10 லட்சம், 10, 1 கோடி வேண்டாம், 5 கோடி வேண்டாம், 1 கோடி வேண்டாம், ஒரு 10 லட்சத்தை எடுத்து எல்லாருக்கும் செலவு பண்ணினா எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. உன் பணமும் குறையாது, குறைய போகிறதே கிடையாது. நீ இதை கட்டி என்ன பண்ண, சாக போகிற, ஒன்றுமே அதை வச்சு நீ ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால். என்ன அதிகபட்சமாக சரக்கு காஸ்ட்லி சரக்கு வாங்கி அடித்து இதுதான் வாழ்க்கையா? அதுக்கு எதுக்கு நீ 100 கோடி சம்பாதிக்கணும்?
டெய்லி ஒரு ஃபுல்லு 10,000 ரூபா, மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 3 லட்சம் ஆச்சு. ஏன்னா ஏதோ 2 கோடியை பேங்க்கில் போட்டு வச்சா கூட அந்த காசை எடுத்து நீ குடிச்சிட்டு காரில் சுற்றிட்டு இருக்கலாமே, வீடு வச்சுருக்க, அதுக்கு எதுக்கு உனக்கு 500 கோடி 400 கோடியை வச்சுட்டு எதுக்கு கட்டி அழுகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? அதை அனுபவிக்கிறதும் கிடையாது, வெளியே போகிறதும் கிடையாது அப்படின்ற மாதிரி பல பேர் இருக்காங்க. இருக்கும்போது என்னென்னா யாருக்குமே ஈய மாட்டாங்க. அவனுக்கும் அது பிரயோஜனம்லாம் போயிடும், அவன் குடும்பத்துக்கும் அது பிரயோஜனம்லாம் போயிடும்.
ம்.
இப்படி சில பேர் இருக்காங்க. ஸோ அப்போ கூட இருக்கவனே ஒழுங்காக வச்சுக்கிறது இல்லை, நம்ம வந்து கடவுளுக்கு அடுத்த ரேங்காக நினச்சிக்கிறது. அது சில பேர் இருக்காங்க. கடவுளுக்கு அடுத்து நம்ம தான், இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க நம்மளை, ரைட்டு. இவங்களுக்கு என்ன, நம்மளை வச்சு தானே இவன்லாம் தெரியும், இவனுக்கு என்ன நம்ம காசு கொடுக்க வேண்டியது இருக்குன்ற மாதிரியான போக்கு இருக்குல்ல. அது வந்து அவங்களே அழிச்சு போயிடும், அவங்களோட கேரியரே அழிச்சு போயிடும். ஸோ அப்படி தான் பலரும் அழிஞ்சு போயிட்டாங்க. பணத்தினால தான் பலரும் அழிகிறாங்க. அந்த பணம் உனக்கு என்றைக்குமே நிற்க போகிறது ஒரு அளவுக்கு மேலேன்றது வந்து ஒரு எவ்வளோ தான் வச்சு நீ என்னத்தை பண்ணிடுவ? வீட்டில் வச்சு எவனுக்குமே செய்யாமல், எவனுக்குமே எதுவுமே செய்யாமல் ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கான், அவனுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அவன் குடும்பமே உன்னை கொண்டாடும். இந்த உலகமே அப்படி தான். நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம கஷ்டப்படுற ரெண்டு விதமாக மாறிடுவாங்க. அது தத்துவங்களே இருக்குது ஆங்கிலத்தில். ஏன்னா ஒன்று வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது மாதிரி அடி வாங்கினவன் என்னன்னா அதே மாதிரியே மாறிடுவான், நானும் எல்லாத்தையும் நசுக்குவேன் அப்படின்னு ஒருத்தன் மாறிடுவானா. இன்னொருத்தன் நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம சம்பாதிக்கலாம் வாரி எல்லாரும் கொடுப்போம் அப்படின்னு மாறிடுவான்.
ஆனால் இப்போ ஜாக்கி சான் வந்து 3000 கோடி ரூபா சொத்தை வந்து இதுக்கு ட்ரஸ்ட்டுக்கு.
இல்லை அது கிளப்பி விட்டது வாட்ஸ்அப் வாயனை எவனா கிளப்பி விட்டுருக்கான்.
அப்படியா?
அதெல்லாம் 3000 கோடிலாம் அவருக்கு ஒரு கணக்கே கிடையாது. அது பல கதைகள் ஜாக்கி சானை வச்சு பரவும் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு முன்னே. ஜாக்கி சான் வந்து என்னென்னா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாப்புல. என்ன பேட்டி கொடுத்தாப்புலன்னா, என்னோடய பசங்க இப்போ இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10-12 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட பையன் வந்து ஒரு பையன் 2 பசங்கன்னு நினைக்கிறேன். அதில் மூத்த வந்து ட்ரக் அடிக்ட் ஆகிட்டான் ஹாங்காங்கில்.
ஆமாம்.
ஸோ அவன்கிட்ட என்ன சொல்லிட்டாருன்னா, உனக்கு 5 பைசா நான் தரமாட்டேன், நீ ஏன் எது வேணாலும் பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு அப்பயே சொத்து எழுதி வச்சிட்டாருன்னு சொல்லி, நான் என்னோடய வாரிசுகளுக்கு என்னோடய சொத்தெல்லாம் கொடுக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் என்னென்னா, அவங்களுக்கு பேசிக்காக ஒரு வீடு, செலவு காசு, அவ்வளோதான். மீதி நீயா சம்பாரிச்சுக்கோ, நான் இதை கொண்டு போய் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுருவேன், அதாவது அனாதைகளுக்கு எழுதி வச்சுருவேன்னு சொல்லி அப்பயே பெரிய அமௌண்ட் எழுதி வச்சிட்டாங்க. 3000 கோடிலாம் அவர் கணக்கில் ஒன்றுமே கிடையாது. அவர்கிட்ட இருக்கா 10-15,000 கோடிக்கு மேலே இருக்கா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் ஒரு பெரிய தொகையை அப்பயே எழுதி வச்சிட்டார், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். அது அப்பப்போ எதாவது கிளப்பிடுவாங்க, ஜாக்கி சான் இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு. அந்த மாதிரி அதே கதை தான்.
ஓ, இப்போ இது அதே கதை தான். இந்த குழந்தை டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் தொலைந்தது 7 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் அப்படின்ற,
அந்த குழந்தை நேரம் வயசுக்கே வந்திருக்கோம்னாங்கல்ல.
ஆமாம், அதை இப்போ போட்டுட்டு இருப்பாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அந்த மாதிரி தான் அதை வந்து கிராஸ் செக் பண்ணணும். பட் அவர் பையனை வச்சு எத்தனை கதை தான் விடுவாங்கன்னு தெரில, அந்த மாதிரி இருக்கு.
ஸோ அவர் வந்து அவர் பொறுத்தளவுக்கு யார்ட்டையும் போய் நிற்கலை. இன்றைக்கி வரைக்கும் அவர் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் நிறையா பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் வந்து ஜாக்கி சான் வந்து அவர் கூட இருந்த எல்லாத்தையுமே வளர்த்து விட்டார். அந்த குணநலம்லாம் எவனுக்கு வராது. அதனால தான் ஜாக்கி சான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாராக இருக்காப்புல. அவர் என்ன டேரெக்டாக வானத்தில் இருந்தால் குதிச்சார். அவங்க அப்பா வந்து குக்கு செஃப்பு. கஷ்டப்பட்டு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்தா அமெரிக்கா போய் அங்கே போய் அடிபட்டு இதுபட்டு குங்ஃபு ஸ்கூலில் போய் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவங்க அம்மா கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்தவர் தான். அப்போ அவரும் எல்லாரையும் கொடுமைப்படுத்தலாம்ல, ஏன் பண்ணுறதில்ல? ஸோ அவர் வந்து அவர் கூட இருந்த பூராத்தையும் வளர்த்து விட்டார்.
அது
சாமோகங்கன்னு ஒருத்தர், சாமோகங்க குண்டா இருப்பார் ஜாக்கி சான் படத்துலலாம்.
ஆ
சாமோகங்க வந்து இவர் கூட இருந்த ஃபைட்டர் ஆரம்பத்துலேருந்து. அவர் கதாநாயகன் ஃபேஸே கிடையாது, அவரை கதாநாயகன் ஆக்கி விட்டாப்புல. ஒரு 3-4 படத்தில் சாமோகங்க வந்து ஈக்குவல் கேரக்டர் கொடுத்து, ஒரு பீக்கில் இருக்கும்போது ஈக்குவல் கேரக்டர் கொடுத்து படம் ஃபுல்லாக கூட்டிகிட்டே திரிவார். ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே கூட்டிகிட்டு ஹேமா அவங்க தூக்கி ஸ்டண்ட்டில் ரேமன் ஷோ வந்து ப்ரொடக்ஷன்,
ரேமன் ஷோ அல்ல, ரேமன் ஷோ ப்ரொடக்ஷன்.
ரேமன் ஷோ வந்து ப்ரொடக்ஷன், கோல்டன் ஹார்வெஸ்ட்டு, ரேமன் ஷோலாம் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஹாங்காங்கில். அப்போ கூடயே கூப்பிட்டு போவார் சாமோகன். அப்புறம் வந்து சிந்தியா ரோத்ராக்குன்னு சொல்லி ஒரு ஹீரோயின் இருந்தார், சூப்பராக இருப்பாப்புல. ஜாக்கி சான் படத்தில் ஒரு 3-4 படத்தில் தொடர்ச்சியாக ஹீரோயினாக நடித்தார். அப்படியே ஜாக்கி சானோட டையை போட்டு பேசுவாங்க. சிந்தியா ரோத்ராக்கு வந்து பயங்கரமான ஃபைட்ரு, ஆள் ஸ்லிம்மாக தான் இருப்பாப்புல, பயங்கரமான ஃபைட்ரு. இவருக்கு ஈக்குவலாக வந்து காமெடி கலக்கும், அது ஆள் சூப்பராக இருப்பாப்புல. அப்போ சிந்தியா ரோத்ராக்கெல்லாம் வந்து தனியாகவே இவர் படம் பண்ணி கொடுத்தாரு. அதை ஹீரோயினாக ஃபுல்லாக போட்டு ஃபுல் மூவியில் ஃபைட்டு மூவியில் சிந்தியா ரோத்ராக்கு கால் ஷீட்டு கொடுத்து இவர் வந்து போய் ஒரு 2 சீன் நடித்து கொடுத்துட்டு அந்த ஹீரோயினை வந்து ஃபுல்லாக தூக்கி விட்டார். நீ இண்டிவிஜுவலாக நிற்கணுன்ற மாதிரி. இப்போ நம்ம ஊரில் அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஹீரோயினை கீப்பாக வச்சுக்கிட்டு அவளுக்கு எதாவது காசை கொடுத்து செட்டில் பண்ணிட்டுறேன். ஆனால் அவர் ஹீரோயினாக இல்லை, அந்த மாதிரி சில பேர் இருக்க கூட வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு ஏதாவது பேமெண்ட்டை கொடுத்தா அவளுக்கு அதே பெரிய பேமெண்ட்டாக இருக்கும். எல்லாரையும் நம்ம சொல்லலை. ஆனால் ஜாக்கி சானை பொறுத்தளவுக்கு எல்லாம் அந்த கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனிலாம் வந்து